வணக்கம். இன்றைய mukkiya seithigal. வயநாடு நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதிகளுக்கு செல்ல விஞ்ஞானிகளுக்கு தடை விதித்துள்ளதாக கூறும் செய்தி தவறானது என்று கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்கள் தெரிவித்துள்ளார். மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களின் ஆறாவது நினைவு தினத்தை முன்னிட்டு வருகின்ற ஆகஸ்ட் ஏழாம் தேதி தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் அமைதி பேரணி நடைபெறும் என்று திமுக சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேரள நிலச்சரிவால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணப் பணிக்காக நயன்தாரா மற்றும் விக்னேஷ் சிவன் ஆகியோர் இருபது லட்சம் ரூபாய் நிதியுதவி அளித்துள்ளனர். சென்னை கிண்டியில் உள்ள தீரன் சின்னமலை அவர்களின் திருவுருவச் சிலைக்கு நாளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார். தமிழகத்தில் நாளை ஈரோடு, சேலம், திருப்பூர், நாமக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. பொறியியல் முதல் சுற்று கலந்தாய்வில் இருபத்தி நான்காயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழு மாணவர்களுக்கு தற்காலிக ஒதுக்கீடு ஆணை வழங்கப்பட்டுள்ள நிலையில் இரண்டாம் கட்ட கலந்தாய்வு ஆகஸ்ட் பத்தாம் தேதி தொடங்குகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாளை ஆடிப்பெருக்கு தினத்தில் கொள்ளிடம் கரையோரத்தில் நீராட தடை விதித்து திருச்சி மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார். திருச்சி கொள்ளிடம் ஆற்றின் வெள்ளப்பெருக்கின் காரணமாக தடுப்புச் சுவரின் ஒரு பகுதி இடிந்து அடித்து செல்லப்பட்டது. தடுப்பு சுவர் கட்டி முடிக்கப்பட்டு ஆறு மாதங்களிலேயே இடிந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் ரேஷன் கடைகளில் துவரம்பருப்பு, பாமாயில் ஆகியவற்றை ஜூலை மாதம் பெற முடியாதவர்கள் ஆகஸ்ட் மாதம் பெற்றுக்கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் புதிதாக இரண்டு லட்சத்தி எண்பதாயிரம் பேருக்கு குடும்ப அட்டை வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் மீன்பிடி தடைக்கால நிவாரணத் தொகை ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாயிலிருந்து எட்டாயிரமாக உயர்த்தப்பட்டுள்ளது. மேலும் மழைக்கால நிவாரணத் தொகை மூவாயிரம் ரூபாயிலிருந்து ஆறாயிரமாக உயர்த்தி வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆடிப்பெருக்கை முன்னிட்டு நாளை ஆவணப்பதிவுகள் மேற்கொள்ள பதிவு அலுவலகங்கள் செயல்படும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் இருநூத்தி நாற்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை தொண்ணூற்றி ஒரு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. கேரள நிலச்சரிவால் பலியானோர்களின் எண்ணிக்கை முன்னூற்றி பதினாறாக அதிகரித்துள்ளது. இந்தியாவில் எந்த வகையான கல்வி நிறுவனத்தை எடுத்துக்கொண்டாலும் அதில் தலைசிறந்த கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள், கல்வி நிறுவனங்கள் அதிகம் இருக்கும் மாநிலமாக தமிழ்நாடுதான் இருக்கிறது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பெருமிதத்துடன் தெரிவித்துள்ளார். இலங்கை கடற்படை படகு மோதியதில் இறந்த மீனவர் உடலை உடனடியாக தாயகம் கொண்டு வரவும் காயமடைந்தவர்களை தமிழகம் அழைத்து வரவும் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். மேட்டூர் அணையிலிருந்து காவிரிக்கு ஒரு லட்சம் கன அடிக்கும் மேலாக தண்ணீர் திறக்கப்பட்டுள்ள நிலையில் திருச்சி மாவட்டம் முக்கொம்பு மேலணையிலிருந்து காவிரி மற்றும் கொள்ளிடம் ஆற்றில் அதிகளவு தண்ணீர் திறக்கப்பட்டது. கல்லூரி மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தை தொடங்கி வைப்பதற்காக வருகின்ற ஒன்பதாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கோவை வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாடு அரசின் தகைசால் தமிழர் விருதிற்கு காங்கிரஸ் மூத்த தலைவர் குமரி ஆனந்த் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளார்.
வயநாட்டின் பாதிப்புகளை பார்வையிட்ட ராகுல் காந்தி அவர்கள், என் தந்தை இறந்தபோது எவ்வளவு துக்கம் அடைந்தேனோ அதே துக்கத்தை இப்பொழுது அடைந்துள்ளேன் என்று வயநாட்டில் ராகுல் காந்தி அவர்கள் உருக்கமாக தெரிவித்துள்ளார். வயநாடு நிலச்சரிவில் சிக்கி தவிக்கும் மக்களை மீட்கும் பணியை தீவிரப்படுத்த இந்திய ராணுவம் நூற்றி தொண்ணூறு அடி நீளமுள்ள பெய்லி பாலத்தை கட்டும் பணியை நிறைவு செய்துள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் பெய்து வரும் தொடர் மழையின் காரணமாக மலை ரயில் பாதையில் பல இடங்களில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளதால் உதகை மேட்டுப்பாளையம் இடையிலான மலை ரயில் இன்று ரத்து செய்யப்பட்டுள்ளது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களின் தலைமையில் இன்றும் நாளையும் மாநில ஆளுநர்கள் மாநாடு குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற உள்ளது. இதில் பங்கு கொள்வதற்காக தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் டெல்லி புறப்பட்டு சென்றார். இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.